வணக்கம். உங்கள் நண்பன் Raghul Gandhi, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர். இந்த வீடியோ மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு. தற்போது சட்டமன்ற விவாத மேடை வந்து துவங்கி எல்லாம் நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருப்பினும் வந்து நீங்கள் வெளிநடப்பு செஞ்சுருக்கீங்க. அதற்கான காரணம் வந்து ஒரு நேர்மையான காரணமாக இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக இதை வந்து தமிழக அரசு செஞ்சிட்ருக்காங்கங்கிறது உங்களோட ஸ்டேட்மெண்ட். இதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்கள் இது வரைக்கும் எடுத்ததில்லை. As per citizen of India, தேசிய கீதத்தை யார் அவமதித்தாலும் அது வந்து குற்றம். பாட மாட்டேன்னு சட்டம், அதுவும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்க பாட மாட்டேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய குற்றம். இது குடியரசுத் தலைவர் வரைக்கும் நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் 1971 51A பிரிவு, அதன் கீழே வந்து இது வந்து வருதுங்க. ஸோ கண்டிப்பாக இதன் அடிப்படையில் வந்து நீங்கள் இந்த ஆட்சியை நீங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணலாம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே தான் எல்லாமே வருதுன்னு சொல்லும்போது ஒரு தேசிய கீதத்தை வந்து நாங்கள் பாட மறுத்தால் அது வந்து முற்றிலும் சட்டவிரோதமான ஒரு செயல். அது ஒரு ஆளுநருங்கிறவங்க வந்து ஒரு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். எப்படி அவங்க சீஃபுங்கிறோமோ அதே மாதிரி ஒன் ஆஃப் the head வந்து சென்ட்ரல்லேருந்து அப்பாயின்மெண்ட் பர்சன் வந்து ஆளுநர். ஸோ மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் சரி, தேசிய கீதத்தை பாட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஸோ மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழக அரசை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு நீங்கள் முன்மொழிஞ்சிங்கன்னு சொன்னால் இது போல தவறு வரும் காலங்களில் நடக்காமல் இருக்கும். முற்றிலும் தேசப்பற்று, தேசிய கீதம், தேசிய கொடிக்கான மரியாதைங்கிறது வந்து எல்லா குடிமகனுக்கும் அதோட வலிமை புரியும், ஆட்சியாளர்களுக்கும் புரியும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.